வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். அதாவது பிறப்பு இறப்பு சான்று தொடர்பாக என்னால் மின்னஞ்சல் மூலம் அனுப்பப்பட்ட மனுவிற்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் பிறப்பிறப்பு பதிவாளர் அனுப்பிய பதில் இப்போ பார்க்கலாம். ஏற்கனவே பாகம் 1இல் என்னுடைய மெயிலில் போடப்பட்ட மனு சம்பந்தமான விஷயங்களை பதிவு பண்ணியிருப்பேன். இப்போ அவங்க கொடுக்கப்பட்ட பதிலை பதிவு செய்கிறேன். ஓ மு G1/3815/2024. நாள் பார்த்தீங்கன்னா 10/9/2024. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், கள்ளக்குறிச்சி. தகவல் குறிப்பு. பொருள்: திங்கள் தின கோரிக்கை மனு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் கரடிச்சித்தூர் கிராமம் திரு பாக்கியராஜ், தந்தை பெயர் செந்தாமரை என்பவர் பிறப்பு இறப்பு பதிவு தொடர்பான ஆய்வுக் கூட்டத்தில் பிறப்பு இறப்பு பதிவாளர்கள் கலந்து கொள்ளாதது மாவட்ட ஆட்சியரின் திங்கள் தின கோரிக்கை நாளில் கொடுத்து கொண்ட மனு தொடர்பாக. பார்வை 1. திருமதி பாக்கியராஜ், தந்தை பெயர் செந்தாமரை, மாரியம்மன் கோவில் தெரு, கரடிச்சித்தூர் கிராமம், சின்னசேலம் வட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் என்பவரின் திங்கள் தின கோரிக்கை மனு எண் 8665075. நாள் பார்த்தீங்கன்னா 22/7/2024. 2. திருமதி பாக்கியராஜ், தந்தை பெயர் செந்தாமரை, மாரியம்மன் கோவில் தெரு, கரடிச்சித்தூர் கிராமம், சின்னசேலம் வட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் என்பவரின் மின்னஞ்சல் வழி மனு எண் பார்த்தீங்கன்னா 8740959. நாள் பார்த்தீங்கன்னா 23/7/2024. திரு பாக்கியராஜ் என்பதற்கு பதிலாக திருமதி பாக்கியராஜ் என்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த பிழை என்னவென்று நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். பார்வை 1 மற்றும் 2இல் காணும் மனுவில் 2024 ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற மாதாந்திர பிறப்பு இறப்பு கூட்டத்தில் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பிறப்பு இறப்பு பதிவாளர்களும் கலந்து கொள்ளவில்லை என்றும் குறைவான அலுவலர்களே கலந்து கொண்டனர் என்றும் தமிழ்நாடு பிறப்பு இறப்பு விதிகள் 2000இல் தேவையான திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு 1/1/2020 முதல் 31/12/2024 வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது எனவும் குழந்தையின் பிறப்புச் சான்றில் பெயர் சேர்த்து கொள்ளுமாறும் அறிவிப்பு பலகை பதாகைகள் அலுவலகத்தின் முகப்பில் பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கப்பட வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. இந்நேர்வில் மேற்படி பிறப்பு இறப்பு கூட்டத்தில் பிறப்பு இறப்பு பதிவாளர்கள் அனைவரும் கலந்து கொள்ளும் வகையிலும் துணை வட்டாட்சியர் நிலையில் குறையாத அலுவலர்கள் மட்டும் கலந்து கொள்ளவும் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என மனுதாரருக்கு தகவல் தெரிவிக்கப்படுகிறது. மாவட்ட ஆட்சியருக்காக கள்ளக்குறிச்சி. பெறுநர் திரு பாக்கியராஜ், தந்தை பெயர் செந்தாமரை, மாரியம்மன் கோவில் தெரு, கரடிச்சித்தூர் கிராமம் மற்றும் மஞ்சள், சின்னசேலம் வட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் என இக்கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்போது இதில் தான் உங்களுக்கு புரியக்கூடிய விஷயம் இருக்கிறது. என்னவென்றால், முதலமைச்சரின் முகவரி என்ற அலுவலகத்துடைய இதுக்கு போயிட்டு ஒரு நம்பர் ஜென்ரேட் ஆகி அனைவருக்கும் வருகிறது. இந்த நம்பரை எப்படி க்ளோஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான் இந்த விஷயம். இதில் பார்த்தீங்கன்னா நான் கேட்டது என்னென்ன கோரிக்கைகள் கேட்டிருந்தேனோ அதுக்கு அனைத்திற்கும் முரண்பாடான தகவல் இதில் தெரிவிச்சிருப்பாங்க. இதை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா இதற்கு முன்னாடி முதல் பாகத்தில் நிறைய விஷயங்கள் நான் பதிவு பண்ணியிருப்பேன். அந்த வீடியோவுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் இணைக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இந்த பதிலுடைய கடிதத்தையும் நான் இணைத்து வைத்திருப்பேன், வேண்டும் நபர்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதுபோன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.